அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone. K F C ஸ்டைலில் சிக்கனில் தான் செய்யணுமா? ஒரு சேஞ்சுக்கு இப்படி ஃபிஷ்ஷில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய மீன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் கிடைச்சாலும் ஓகே தான். அந்த மீனை நடுவில் இந்த மாதிரி வந்து கோடு போட்டுக்கோங்க. இப்படி வந்து நம்ம கோடு போடுறதால உள்ளக்க நல்லா மசாலா இறங்கும், அதனால தான். இப்போது ரெசிபிக்கு போயிடலாம். ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, பெப்பர் ஒன் டீஸ்பூன், மிளகுத்தூள் இருக்குல்ல அது பெப்பர் ஒன் டீஸ்பூன் நீங்கள் போட்டுக்குங்க. எல்லாம் போட்டதுக்கப்புறம் கூடவே இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு சைட்லுமே நல்லா மசாலா கோட்டாகிற மாதிரி நல்லா மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கான மாவு பொருட்கள் பார்த்தீங்கன்னா அரை கப் மைதா, ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, அப்புறம் மிளகுத்தூள் போட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல மசாலா போட்டு அந்த மீனை இந்த மாவில் ரெண்டு பக்கம் ரெண்டு சைட்லேயும் நல்லா கோட்டாகிற மாதிரி பெரட்டிட்டு ஒரு பவுலில் நான் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன், அதுலேயும் இந்த மீனை டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் செகண்ட் டைம் அந்த மைதா மாவில் போட்டு மாவை இப்படி ஃபுல்லாக ரெண்டு சைடு கோட்டாகிற மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மீனை ஃப்ரை பண்ணும் போதே அந்த K F C chicken நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அந்த வாசம் ஃப்ளேவர் இருக்கிறதுல அது இந்த மீனில் உங்களுக்கு வரும். கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுவாங்க, நான் அந்த மாதிரி செய்யலை. நார்மலான உங்கள் வீட்டில் இருக்கிற தோசைக்கல் தவா இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக மீனை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லாவே சூப்பராக வெந்து வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் சிக்கனில் ட்ரை பண்ணுறதை விட எந்த மீன் உங்ககிட்ட கிடச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. K F C ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க இது. இதே மாதிரியே நீங்கள் சிக்கனையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கு சூப்பராக வரும். இன்ஷால்லா நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய்.